பலாப்பழம் பாயாசம் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பலாப்பழத்தை இது மாதிரி சொலையாக எடுத்து வச்சுங்க, தேவையான அளவு. இதே மாதிரி குட்டி குட்டியாக சின்ன சின்ன பீஸாக நறுக்கி எடுத்து வச்சுங்க, தேவையான அளவு. கடாயில் நெய் ரெண்டு ஸ்பூன் விட்டுக்கலாம். நெய்யில் பலாப்பழத்தை நம்ம லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு வதக்கிங்க. இப்போ வதக்கின பிறகு இதே கடாயில் நம்ம முந்திரி வறுத்துக்கலாம். பாதாம் பருப்பு தேவையான அளவு நறுக்கி எடுத்துக்கலாம். அதே கடாயில் கொஞ்சம் நெய்யை ஊற்றி நறுக்கின பாதாம் பருப்பை வறுத்துக்குங்க. ஒரு கடாயில் வெல்லம் கொஞ்சம், நாட்டு சர்க்கரை கொஞ்சம், ஜஸ்ட்டு தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கலாம். கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கலாம். வெல்லத்தை வடிகட்டி எடுத்துக்கணும். இதுக்கு பதம் தேவையில்லை. அதில் இருக்க தூசி எடுக்கிறதுக்காக தான் வடிகட்டுறோம். இப்போ நெய்யில் வறுத்த பலாப்பழத்தை நம்ம சேர்த்துக்கலாம். இது நல்லா ஒரு கொதி வரட்டும். நல்லா இந்த அளவுக்கு இந்த வெல்லத்துலேயே இந்த பலாப்பழம் நல்லா வேகணும். இப்போ வெந்துருச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் பால் அரைச்சி எடுத்துருக்கேன். இதுலேயே ஏலக்காய் சேர்த்து அரைச்சிருக்கேன். வடிகட்டின தேங்காய் பால் இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். சூட்டோடய நம்ம தேங்காய் பால் சேர்த்தோம்னா பால் திரிஞ்சிரும். வெல்லமும் தேங்காய் பாலும் சேர்ந்துச்சுன்னா. அதனால் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு தான் தேங்காய் பால் சேர்த்துக்கணும். ஒரு அருமையான பலாப்பழ பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.